ஏனென்றால் இந்த உலகத்தில் நீ மட்டும் இதற்கு முயற்சி செய்து கொள்ளவில்லை, எத்தனையோ ஆயிரம் பேர் அந்த இடத்திற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நீ முந்திக் கொண்டால் அந்த இடம் உன்னுடையது. நீ கொஞ்சம் சொனங்கினா அடுத்த வந்துருவான். கொஞ்சம் சுணக்கம் தான், ஒரு வினாடி தான். ஜெயிக்கிற குதிரைக்கு ஒரு கோடி ரூபாய் பத்து வினாடியில தாண்டுது. ஒரே வினாடி பின்னால வருது ஒரு குதிரை, செகண்ட் பிரைஸ், அதுக்கு பத்தாயிரம் தான். தொண்ணூத்தி ஒன்பது என்னங்க ஒரு கோடிங்கிறது எங்க இருக்குது? பத்தாயிரங்கிறது எங்க இருக்கு? தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூறாயிரம் அந்த ஒரு வினாடி. சொல்லுவாங்கல்ல, அந்த ஒரு மார்க்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன். அது எப்படி ஒரு மார்க்ல ஃபெயில் ஆயிட்டேன்? சில பேர் சொல்லுவாங்க, எட்டு அஞ்சுக்கு கையெழுத்து போடணும், இந்த ஒரு நிமிஷத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்களா? எட்டு அஞ்சுங்கிறது டெட்லைன், அதுக்கு மேல ஒரு நிமிஷம் கிடையாது. இவ்வளோ பாஸ் மார்க் வாங்கணும், இவ்வளோ பாஸ் மார்க் வாங்கணும், அதுக்கு மேல உனக்கு வாய்ப்பு கிடையாது. நான் முக்கா கிணறு தாண்டிட்டேன், அப்புறம் விழு உள்ள விழு. அதனால்தான் இந்த மாதிரியான சென்டர்ஸ் என்ன பண்ணுது, உன்னை கிணறு தாண்ட விடுறது இல்ல, கிணறுக்கு அப்புறமா ஒரு பத்தடி இருக்குது, அதையும் சேர்த்து தாண்ட வைக்குது. அப்படி இருக்கணும் இலக்கு. நீ பா இவ்வளவு வந்தா போதும், ஆ தாண்டி அந்த பக்கம் போகிறதுக்கு என்னெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது என்பதனை பார்.